வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் TAMIL VRS MEDIA. இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி தெரிஞ்சுக்கிற போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது ஏ என்பவருக்கு பாத்தியப்பட்ட ஒரு அசையா சொத்தை வந்து ஏ என்பவருடைய வாரிசுக்கோ அல்லது வாரிசு அல்லாத மூன்றாவது நபருக்கு வந்து சட்டப்படி பதிவுத்துறை மூலியமாக பதிவு பண்ணி அவருடைய சொத்தை வந்து உயிலாக கொடுத்துறாரு. அப்படி உயிலாக எழுதி வாங்கின அந்த நபர் வந்து எழுதி கொடுத்த நபருக்கு முன்னாடி இறந்து போயிடறாரு அப்படின்னா சட்டப்படி அந்த சொத்தை வந்து யார் உரிமை கொண்டாட முடியும் அப்படிங்கிறதான் இன்றைக்கி இந்த வீடியோலேருந்து பார்க்க போகிறோம். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு ஏ என்பவர் வந்து பி என்பவருக்கு வந்து சட்டப்படி உயிலாக எழுதி கொடுக்குறாரு. ஆனால் எழுதி வாங்கின அந்த நபர் வந்து இறந்து போயிடறாரு. எழுதி கொடுத்த நபர் வந்து உயிரோடு இருக்கிறாரு. அப்படிங்கிற பட்சத்தில் அந்த சொத்தை வந்து யார் உரிமையை கொண்டாட முடியும் அப்படிங்கிறதான் இன்றைக்கி இந்த வீடியோலேருந்து பார்க்க போகிறோம். பொதுவாக உயிலை பொறுத்தவரை யார் உயிலாக எழுதி கொடுக்குறாரோ அப்படி எழுதி கொடுத்த நபர் வந்து இறந்ததுக்கு பிறகு தான் அந்த சொத்தை வந்து சட்டப்படியாக உரிமை கொண்டாட முடியும். ஆனால் இந்த கேஸை பொறுத்தவரை எழுதி கொடுத்தவர் வந்து உயிரோடு இருக்கிறாரு. ஆனால் எழுதி வாங்கிய நபர் வந்து இறந்து போயிறாரு அப்படின்னா அவருடைய இறப்புக்கு பிறகு அந்த சொத்தை வந்து சட்டப்படி யார் உரிமை கொண்டாட முடியும் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோலேருந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய சேனல் நீங்கள் என்ன SUBSCRIBE பண்ணல அப்படின்னா கண்டிப்பாக மறக்காமல் SUBSCRIBE பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. பொதுவாக நீங்கள் எல்லோரும் எளிதாக புரிந்து கொள்ளக்கூடிய வகையில் இதை வந்து ஒரு எடுத்துக்காட்டுடன் தற்போது பார்ப்போம். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு தாத்தாவுக்கு பாத்தியப்பட்ட பூர்வீக சொத்தாக இருந்தாலும் சரி அல்லது சுயமாக சம்பாதித்து வாங்கின சொத்தாக இருந்தாலும் சரி, தாத்தா பெயரில் வந்து அந்த சொத்து இருக்குது அப்படின்னா அந்த சொத்தை வந்து தாத்தாவுடைய விருப்பத்திற்கேற்ப தாத்தாவுடைய வாரிசுக்கோ அல்லது வாரிசு அல்லாத மூன்றாவது நபருக்கு தானமாகவோ அல்லது உயிலாகவோ எழுதி கொடுப்பதற்கு இந்த தாத்தாவுக்கு வந்து முழு அதிகாரம் இருக்கிறது. அந்த வகையில் இந்த கேஸை பொறுத்தவரை தாத்தாவுக்கு வந்து சட்டப்படியான வாரிசு வந்து 3 பேர். ஃபஸ்ட்டு வந்து மகன், இரண்டாவது வந்து மகள், மூன்றாவது வந்து மகன். ஆக மொத்தம் தாத்தாவுடைய சொத்துக்கு வந்து சட்டப்படியான வாரிசு வந்து 3 பேர் வராங்க. தாத்தாவுடைய சொத்தில் ஒரு பகுதியை மட்டும் அவருடைய இளைய மகனுக்கு, அதாவது மூன்றாவது மகனுக்கு வந்து உயிலாக கடந்த 1995ஆம் ஆண்டு சட்டப்படி பதிவுத்துறை மூலியமாக பதிவு பண்ணி அந்த சொத்தை வந்து இவர் பேருக்கு வந்து உயிலாக எழுதி கொடுத்துறாரு. அப்படி எழுதி வாங்கின அவருடைய மகன், மூன்றாவது மகன் வந்து ஏதோ ஒரு காரணத்தினால கடந்த 1998ஆம் ஆண்டு இறந்து போயிறாரு. ஆனால் எழுதி கொடுத்த தாத்தா வந்து தற்போது உயிரோடு இருக்கிறாரு. அந்த சொத்தை உயிலாக எழுதி கொடுத்த மகன் வந்து 98இல் வந்து இறந்து போகிறாரு. 95இல் தான் சட்டப்படி அந்த உயிலை வந்து பதிவு பண்ணுறாங்க. ஆனால் இந்த எழுதி கொடுத்த தாத்தாவும் கடந்த 2001ஆம் ஆண்டு இறந்து போயிடறாங்க. இந்த சொத்தை எழுதி வாங்கிய மகன், அதாவது உயிலாக எழுதி வாங்கிய மகன் வந்து 98இல் இறக்குறாரு. எழுதி கொடுத்த தாத்தா வந்து 2001இல் வந்து இறக்குறாரு. இதுதான் முக்கியமான பாயிண்ட்டு. எப்போதுமே அதாவது உயிலை பொறுத்தவரை எழுதி கொடுத்தவர் இறந்ததுக்கு பிறகு தான் அந்த சொத்தை வந்து சட்டப்படியாக யார் எழுதி வாங்கியிருக்காரோ அவர் வந்து உரிமை கொண்டாட முடியும். அந்த வகையில் இந்த சொத்துடைய தன்மை வந்து எப்படின்னா, 98இல் வந்து மகன் இறந்து போயிடறாரு. அதுக்கு பிறகு தான் தாத்தா வந்து 2001இல் வந்து இறக்குறாரு. இப்போது இந்த மகனுக்கு எழுதி கொடுத்த இந்த சொத்துக்கு சட்டப்படியாக யார் உரிமை கொண்டாட முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மகனுடைய வாரிசுகள் வந்து சட்டப்படியாக உரிமை கொண்டாட முடியாது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த மகனுக்கு முன்னாடி தாத்தா இறந்துருந்தார் அப்படின்னா சட்டப்படியாக இந்த சொத்தை வந்து மகனுக்கு யார் யாரெல்லாம் வாரிசாக வர்றார்களோ அவர்கள் வந்து உரிமை கொண்டாட முடியும். ஆனால் இந்த கேஸை பொறுத்தவரை எழுதி வாங்கியவர் வந்து இறந்து போயிடறாரு, 98இல் இறந்து போயிடறாரு. அதுக்கு பிறகு தான் எழுதி கொடுத்த தாத்தா வந்து 2001இல் வந்து இறக்குறாரு. அதனால் இந்த சொத்து வந்து செல்லாது. மகனுக்கு எழுதி கொடுத்த அந்த உயில் வந்து சட்டபூர்வமாக பதிவுத்துறையில் பதிவு பண்ணி எழுதி கொடுத்திருந்தாலும் கூட அவருக்கு இந்த சொத்து வந்து செல்லாது. மீண்டும் இந்த சொத்து வந்து யாருக்கு போகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தாத்தாவுக்கு சட்டப்படியாக யார் யாரெல்லாம் வாரிசாக வர்றாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல் மகன், இரண்டாவது மகள், மூன்றாவது மகன், இவர்களுக்கு தான் இந்த சொத்து வந்து சட்டப்படியாக வாரிசாக வர முடியும். இது அதுக்கு பிறகு தான் அந்த சொத்தை வந்து இவர்கள் எல்லோரும் பார்ட்டிஷன் பண்ணி அந்த சொத்தை வந்து சட்டப்படியாக பிரித்து கொள்ள முடியும்.
இப்போ நம்ம பார்த்த இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் சரி, அல்லது நான் சொன்ன தகவல்களில் ஏதாவது தவறுகள் இருந்தாலும் சரி, என்னுடைய காண்டாக்ட் நம்பருக்கு வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். இது போன்ற ஒரு நல்ல தலைப்போடு மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.